சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. ஆமென். இந்த காரியம் யாரை குறித்து எழுதப்பட்டிருக்குதுன்னா, அன்னாளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அன்னாள் வந்துட்டு எங்கே போகிறாங்க, அவள் போய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய சமூகத்துக்கு, அந்த தேவனுடைய கூடாரத்துக்கு போய் அங்கே போய் என்ன செய்கிறாங்களாம், மனங்கசந்து மிகவும் அழுது அடுத்ததாக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுறாங்க. ஆமென். மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுறாங்க. ஏன் இந்த காரியத்தை அன்னாள் வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் போய் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளாக அவங்க வசிக்கிற வீட்டுக்குள்ளாக அவங்களுக்கு நிம்மதி இல்லை. பெனின்னாள், அதாவது தன்னுடைய கணவனுடைய இரண்டாவது மனைவி, அவளால் வந்து அதிகமாய் குத்தப்படுகிறார்கள். ஒருவேளை நீங்கள் கூட உங்கள் வீட்டுக்குள்ளாக உங்கள் உறவுகளால் அதிகமாய் குத்தப்படுகிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வாழ்ந்து கொண்டிருக்கிற நிமித்தமாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் மனம் கசந்து அழுது கொண்டிருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு நேராக வார்த்தையை அனுப்புகிறார். உங்களுடைய அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார். ஆமென். நீங்கள் போய் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் அன்னாளை போல நாம் வந்து மனிதர்கள்ட்ட அழுதோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரெண்டு வார்த்தை நம்மளுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. சில பேர் அதையும் புரிந்து கொள்ள மாட்டாங்க. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் போய் அன்னாள் என்ன செய்தாள்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் அழுதாள், மனம் கசந்து அழுதாள். அதோடு நிப்பாட்டி விடலை, அந்த எந்த காரியத்துக்காக அவர்கள் குத்தப்பட்டு கொண்டே இருக்கிறார்களோ அந்த காரியத்தை குறித்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமேன். அதை மாத்திரம் செய்யலை பாருங்க. பதினைந்தாவது வசனத்துல கடைசி பகுதி என்ன செய்தாங்களா அன்னாள், நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். ஆமேன். அந்த உடைக்கப்பட்ட இருதயத்தோடு அவருடைய சந்நிதிக்கு வந்த அன்னாள் வந்து அந்த உடைக்கப்பட்ட இருதயத்தை அப்படியே உடைத்து எங்கே ஊற்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரிடத்துல, கர்த்தருடைய சந்நிதியில அப்படியே ஊற்றி விட்டார்கள் என்று சொல்லி இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. ஆமேன். நம்மளும் கூட கர்த்தருடைய சமூகத்துல இப்படிப்பட்ட ஒரு பாரத்தோடு நீங்க இருப்பீங்கன்னா, எந்த காரியத்தை குறித்த ஒரு பாரம், ஒரு நெருக்கம் உங்கள் இருதயத்தை உடைத்து கொண்டே இருக்கிறதோ, துயரப்படுத்தி கொண்டே இருக்கிறதோ, அன்னாளை போல நீங்க அந்த காரியத்தை கர்த்தரிடத்துல கொண்டு வாங்க, கர்த்தருடைய சந்நிதிக்கு கொண்டு வாங்க. சந்நிதிக்கு கொண்டு வந்து உங்க உடைக்கப்பட்ட இருதயத்தை முழுவதுமாக உடைத்து கர்த்தருடைய சந்நிதியில உங்க இருதயத்தை நீங்க ஊற்றி விடும்படியாக கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார். அப்படி நீங்க ஊற்றி விடும் பொழுது அன்னாளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, அடுத்ததாக அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. துக்கமுகமாக இல்லாதது மட்டுமல்ல, இருதயத்தை ஊற்றி விட்டதற்கான பலன் ஒரு பெரிய அற்புதமாக தேவன் அப்படியே அன்னாளுடைய விண்ணப்பத்தை கேட்டு அந்த விண்ணப்பத்திற்கு பதில் தந்து ஒரு சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் தீர்க்கதரிசியாக எழும்புகிற சாமுவேலை அன்னாளுக்கு கொடுத்து அன்னாளுடைய நிந்தையை விளக்கினார், அவமானத்தை விளக்கினார், அதுவட்டை அது வரைக்கும் பட்டுக்கொண்டிருந்த அந்த கஷ்டங்களை விளக்கினார். யார யார் வந்து அவளை குத்தி கொண்டே இருந்தாங்களோ அந்த கண்களுக்கு முன்பதாகவே அன்னாளை தேவன் அந்த காரியத்தில் உயர்த்தினார். அதே போல எந்த காரியத்தை நிமித்தம் எந்த நபர்களால் நீங்க குத்தப்பட்டு கொண்டே இருக்கிறீங்களோ ஆண்டவருடைய சமூகத்தில் உங்க இருதயத்தை நீ ஊற்றி நீங்க முழுவதுமாக ஒரு டைம் எடுத்துக்கோங்க, ஒரு நைட் எடுத்துக்கோங்க. எந்த சமயம் உங்களுக்கு தக்க சமயமாக இருக்கிறதோ அந்த சமயத்தை நீங்க எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய சமூகத்துல உங்க இருதயத்தை ஊற்றும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். நீங்க என்ன விண்ணப்பம் அந்த காரியத்தை குறித்து நீங்க பண்ணுகிறீங்களோ அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் அப்படியே கேட்பார். கேட்டு அந்த விண்ணப்பத்தின்படியே உங்களுக்கு பதில் கொடுத்து உங்களை குத்தினவர்களுக்கு முன்பதாகவே தேவன் அந்த காரியத்துல உங்களை உயர்த்துவார். உங்கள் நிந்தையை மாற்றுவார், உங்கள் அவமானத்தை மாற்றுவார். மாற்றி உங்களை உயர்த்துகிற தேவனாய் அவர் இருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்காக இதை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். நீங்க மனிதர்கள்கிட்ட அழுததெல்லாம் போதும், ஆண்டவருடைய சமூகத்துல போய் உங்க இருதயத்தை ஊற்றுங்க. அதற்குரிய அறுவடையை நீங்கள் கம்பீரமான ஒரு அறுவடையை, களிப்பான ஒரு அறுவடையை நீங்கள் காண்பீர்கள். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே இந்த நாள்ல உடைக்கப்பட்ட இருதயத்தோடு கூட உறவுகளால் உடைக்கப்பட்ட நிலைமையில, குத்தப்பட்ட நிலைமையில காணப்படுகிற ஒவ்வொருவருக்காக நான் செபிக்கிறேன்ப்பா. அவங்க ஒவ்வொருவரும் நீர் தந்த அந்த ஆலோசனையின்படி உம்முடைய சமூகத்திற்கு வந்து உம்முடைய சமூகத்தை தன்னுடைய இருதயத்தை ஊற்றிவிட அப்பா, அந்த உடைத்து ஊற்றிவிட தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளுக்கு கிருபையை தருவீராக. அது நிமித்தம் எந்த காரியத்தை குறித்து உங்களிடத்தில் அவர்கள் அழுது விண்ணப்பம் பண்ணுகிறார்களோ அப்படிப்பட்ட காரியங்களை பெரிய கம்பீரமான ஒரு அறுவடையையும் ஒரு களிப்பான ஒரு அறுவடையையும் தேவன் நீர் காண பண்ணுவீராக. கண்ணீர்களை களிப்பாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் மாற்றுவீராக. பெரிய அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.